Hi guys, India vs Australia semifinal one. நம்ம சிஎஸ்கே வெர்சஸ் மும்பை அப்படின்ற மாதிரி தாங்க இந்த சென்னை, நம்ம இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும். ஏன்னா வந்து சிஎஸ்கே மும்பை விளையாடும் போது தான் மும்பை வந்து ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது சென்னை வந்து நல்லா கிட்ட போகிற பத்தொன்பது ஓவர் லாஸ்ட்ல பா லாஸ்ட்டில் போய் நம்ம ஒரு மாதிரி பதட்டத்தில் இருக்கும்போதே அதை அடித்து வின் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி தான் இன்றைக்கும். நான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் ஒரு வீடியோவில், இதில் யார் டாஸ் வின் பண்ணுறாங்களோ அவங்க சேசிங் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் நான் ஒன்று சொல்லியிருந்தேன், இந்தியா வந்து இதில் சேசிங் பண்ணணும், கண்டிப்பாக சேசிங் பண்ணால் கண்டிப்பாக இந்தியா வின் ஆகும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரியே சேசிங் பண்ணாங்க. ஆஸ்திரேலியா ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அப்படின்னா, அவங்க வந்து டாஸை வந்து ஜெயிச்சாங்க. ஜெயிச்சு என்ன பண்ணுறோன்னா, அவங்க வந்து நாங்கள் ஃபீல்டிங் எடுத்துக்கிறோம், இந்தியா வச்சு ஃபஸ்ட்டு பேட்டிங் ஆட சொல்லுங்க அப்படின்னு அவங்க பண்ணாங்க. ஏன்னா அவங்க வந்து பவுலர்ஸ் யாருமே கிடையாது, வெறும் பேட்டிங் மட்டும்தான். இந்தியாவில் வந்து பேட்டிங் பவுலர் ரெண்டுமே இருக்காங்க, ஓகேங்களா. ஆனால் இந்தியா வந்து நாங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு பேட்டிங் எடுத்துக்க, நாங்கள் சேஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னா இந்தியா ஒரு ஒரு டூ ஃபிஃப்டி டூ சிக்ஸ் தான் அடிச்சிருக்கும். இவங்க வந்து ஈஸியாக அதை சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவங்களுடைய டார்கெட்டே வந்து டூ சிக்ஸ்டி ஃபோர்னு நினைக்கிறேன் அவங்க நம்மளுக்கு இது பண்ண டார்கெட். ஆனால் அவங்க ஈஸியாக இது பண்ணிக்கலாம். ஆனால் இங்கே ஸ்மித் என்ன பண்ணிக்கிறாருன்னா வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த இந்த கிரவுண்டில் வந்து அப்படி பண்ணிடக்கூடாது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற நீங்களே இது பண்ணிக்கிறீங்க, என்கிட்ட வந்து பவுலர்ஸ் யாருமே கிடையாது, நாங்கள் பேட்டர்ஸ் தான் வச்சுருக்கோம், நாங்கள் வந்து எந்த நாங்கள் வந்து எந்த டீம் எவ்வளோ பெரிய ஸ்கோர் நாங்கள் இது பண்ணாலும் நாங்கள் ஈஸியாக அடிச்சிருவோம் அப்படின்னு நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்படியே நீங்கள் இப்படி பண்ணீங்க அப்படின்னு தெரியல. ஓகே, அதெல்லாம் விட்ருவோம், அவ தப்பு ஏதோ ஒன்று முடிஞ்சு போச்சு. இந்தியாவோட பர்ஃபார்மன்ஸ் எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு ஒரு டீமில் இந்தியன் டீமில் வந்து ஒரு பதினோரு பேர்னா, இந்தியன் டீம் மட்டும் இல்லை எல்லா டீம்லும் ஒரு பதினோரு பேர்னா பதினோரு பேர் மேட்ச் ஆடினா மட்டும்தாங்க வின் பண்ண முடியும். அதே தான் இன்றைக்கி இந்தியா பண்ணியிருந்தாங்க. ஆஸ்திரேலியாவோட பேட்டிங் ஆகட்டும், டிராவிட் ஹெட்டு நம்ம இந்தியாவுக்கு மிகப்பெரிய அச்சுறுத்தல் அவர் தான். ஏன்னா வந்து ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு சமி ஒரு கேட்ச் விட்டார்ல, கேட்ச் விட்டார், அது பிடிச்சிருந்தாருன்னா ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு ஜோலி முடிஞ்சு போயிட்டுருக்கும். ஆஸ்திரேலியா வந்து ப்ரெஷரில் வந்துருப்பாங்க, விக்கெட் வந்துருக்கும். ஆனால் அது ஆனால் அவர் வந்த ஸ்பீடு பால் போன ஸ்பீடில் வந்து கேட்ச் மாட்டல. அதெல்லாம் கேட்ச் மாட்டோம் தான் ஒன்று மாட்டலாம் ஒன்றும் ஒரு பிரச்சனையும் கிடையாது, விட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்றபடி யாருமே ஒன்றும் அடிக்கல. அலெக்ஸ் கேரி மட்டும் தான் ஓரளவுக்கு நின்று அடிச்சார். ஸ்மித் வந்து ஓரளவுக்கு பார்ட்டிசிபேட் போனாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த அளவுக்கு யாரும் அடிக்கல. லாஸ்ட்டில் ஒரு மூணு வந்து அடிச்சிட்டாங்க. ஓரளவுக்கு ஸ்கோர் இரநூத்தி நாற்பத்தி நாலு வந்து போச்சு. இதில் வந்து இந்தியா எப்படி சேசிங் பண்ண போகிறாங்க அப்படின்னா வந்து ஒரு அதிகபட்ச ஸ்கோரே இந்த ICC சாம்பியன் விட இரநூத்தி அறுபத்தி நாலு தான் அங்கே, ஓகேங்களா. இதை வந்து இந்தியா எப்படி சேஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துருந்தா ரோஹித் சர்மா நல்லா ஒரு ஸ்டார்ட் கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் கொடுக்கல. கில் கில்லு வந்து நம்ம வருண் சக்கரவர்த்தி போட்ட பால் வந்து டிராவிட் ஹெட்டு வந்து ஒரு அடிப்பார், சிக்ஸ் அடிப்பார், ஒரு கேட்ச் அடிப்பார். அது ஸ்டேட்டில் வந்து நம்ம கில் தான் ஒரு கேட்ச் அடிக்கும். ஏன்னா அவரால் அதான் சொல்கிறேன், ஒரு டீமில் பதினொரு பேர் விளாடணும். அவர் வந்து அந்த பிடிச்ச கேட்சால டிராவிட் ஹெட்டு மிகப்பெரிய ஒரு இந்தியாவுக்கு ஒரு அச்சுறுத்தலான பவுலர் வந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாரு. அதை எடுத்தது பார்த்தா நம்ம தமிழர் வருண் சக்கரவர்த்தி தான். அதில் கொஞ்சம் நம்மளுக்கு பெருமையாக இருக்குது.
ஏன்னா உலகமே எல்லா ஆமாம் அந்த பேட் அவன் அவரை பார்த்து பயப்படுற எல்லாருமே ஒரு நம்ம ஆள் ஒருத்தர் ஒரு ஒரு இது பண்ணியிருக்காரு, அவர் எடுத்திருக்காருன்ற போது நம்மளுக்கு ஒரு பெருமை தான். அதுக்கப்புறம் நம்ம கோலி, இந்த கிங் கோலி, இந்த சேஸ் மாஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. சேசிங்கில் அவர் தாங்க. என்னோட ட்ரீம் லெவலில் டீம் கூட நான் கோலி தான் கேப்டன். எனக்கு கண்டிப்பாக தெரியும் கோலி சேசிங் பண்ணுவார், நல்லா அடிப்பார். என்னோட டீம், என்னோட ட்ரீம் டீம்லேயும் வந்து அவர் தான் வந்து கேப்டன். ஓகேங்களா? இன்னும் நான் ட்ரீமில் ஒன்று இன்னும் பாயிண்ட் பார்க்கலாம். பாயிண்ட் பார்த்து எவ்வளோ பாயிண்ட்னு சொல்கிறேன். கிங் கோலி அவர் ஹண்ட்ரட் அடிச்சிருக்கலாம், பட் அவர் வந்து ஸ்ட்ரெயிட்டில் தான் ஆட பார்த்தாரு. கொஞ்சம் பேட்டு திரும்பிடுச்சு. அவரே உள்ளே போய் சொன்னார், நான் ஸ்ட்ரெயிட்டில் தான் ஆட பார்த்தேன், பேட் திரும்பிச்சு. ஓகே, ஆனால் இது எப்படின்னா ஒரு நல்ல பார்ட்னர்ஷிப் போனே இருக்கு, டப்புனு ஒருத்தவங்க அவுட் ஆகிறாங்க. நல்ல பார்ட்னர்ஷிப் போனே டப்புனு, ஏன்னா வந்து ஸ்ரேயஸ் ஐயரும் கோலி நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் போயின்னு இருந்தாங்க. டப்புன்னு ஒரு ஸ்ரேயஸ் ஐயர் அவுட் ஆகிட்டு அங்கே ஒரு இந்தியா வந்து கொஞ்சம் கீழே இருந்தாங்க. அதுக்கப்புறம் கேஎல் ராகுலும் கோலியும் நல்ல பார்ட்னர்ஷிப் போயிருந்தாங்க. கேஎல் ராகுல் என்ன பண்ணாரு, அவருடைய இன்டென்ட் மட்டுமே அடிக்கிறது தான். நான் அடிச்சுக்கிறேன் நீ கம்னா இரு அப்படின்னு கோலி கிட்ட சொல்லியிருந்தார் போல. அவர் அடிச்சிருந்தாரு. கோலி வந்து சரி நீ அடிக்கிறியா இரு நானும் அடிக்கிறேன் சொல்லிட்டு அவர் அடிக்க போனார். பட்டு செஞ்சுரி மிஸ் ஆயிடுச்சு. ஓகே விடுங்க, நம்ம ஃபைனலில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஹர்திக் பாண்டியா அவரால் தாங்க டீம் ஓரளவுக்கு நம்ம வந்து சீக்கிரமாக ஜெயிச்சோம். இல்லைன்னா நம்ம கொஞ்சம் கிட்ட போய் டஃப் கொடுத்து ரொம்ப வந்துடும். நான் அவர் வந்தார், அவர் ஆக்டிவிட்டி பா அவருடைய இது பார்த்தா தெரிஞ்சு போச்சு, நான் இருக்கிறேன் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாரி வந்தார். ரெண்டு மூணு சிக்ஸ் அடித்தார், வேலை முடிஞ்சு போச்சு. நான் வாங்க ஃபைனல் போயிடலாம், ஃபைனலில் போயிட்டு அவங்கள அடிப்போம் சொல்லிட்டு அவர் அடித்த ஷாட் எல்லாமே ஆடா இதெல்லாம் ஒரு பாடா அப்படி அடிப்போம் சொல்லிட்டு அவர் அடித்த பால் தான் எல்லாமே. இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஃபைனல் நம்ம தோத்தோம், நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம், இந்தியா அது இந்தியாவிலே வந்து நம்மளை அடிச்சிருக்காங்கன்னா நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்போம் அப்படின்னு. ஆனால் அது இப்போ கொஞ்சம் மனசு ஆறுதலாக இருக்குது. ஆனால் இது இன்னும் ஒரு இதுனா நம்ம ஆஸ்திரேலியன் டீம்ஸ் என்ன சொல்லணும் தெரியுமா, எங்கள் பக்கம் பவுலர்ஸ் யாருமே இல்லை, அதனால தான் நாங்கள் தோத்துட்டோம். அப்படி இல்லைன்னா இந்தியா வந்து ஒரே கிரௌண்டில் தான் எல்லாமே ஆடுறாங்க, அவங்களுக்கு தான் எல்லா கிரௌண்டுமே அந்த கிரௌண்ட் அவங்களும் சாதகமாக அமையும், எல்லாமே அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு இது மேட்ச்சுக்கு முன்னாடியே ஒருத்தர் சொல்லிட்டாங்க. ஆஸ்திரேலியா அவங்களே இதுமாரி சொல்லிட்டாங்க. அது அதுக்கு என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, இந்தியா கப் அடித்தாலும் அது பெரிய இது கிடையாது, ஏன்னா எல்லா மேட்சும் அங்கேயே ஆடுறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும், I C C வந்து அவங்களுக்கு மட்டும் தான் சப்போர்ட் பண்ணுறாங்க, அவங்களுக்கு மட்டும் தான் நல்லா ஃபேவராக பண்ணுறாங்க அப்படின்னு ஒரு கொடுத்தா வச்சாச்சு. விடுங்க, அவங்களுக்கு பவுரி ஏறி தான் செய்யும், அது என்ன பண்ண முடியும், ஆஸ்திரேலியன் டீம்னா அப்படி தான் இருக்கும். ஓகேங்களா? ஓகே, நம்ம ஃபைனல் போயாச்சு. ஃபைனலில் வந்து நம்ம யார் கண்டிப்பாக வருவாங்கன்னா, நான் நான் என்னுடைய ப்ரிடிக்ஷன் சொன்னால் சவுத் ஆப்பிரிக்கா தான் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா பெட்டர் டீம் சவுத் ஆப்பிரிக்கா தான், நியூசிலாந்தை விட பெட்டர் டீம் வந்தால் சவுத் ஆப்பிரிக்கா தான். ஆனால் அங்கே வந்து லாகூரில் வந்து பேட்டிங் கிரவுண்டு அது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் தான் கண்டிப்பாக எந்த டீமுமே அங்கே த்ரீ ஹண்ட்ரட் ப்ளஸ் அடிச்சிடும். ஆனால் இங்கே வந்து ஸ்லோ பிச்சு, இதில் வந்து எப்படி அடாப்ட் இது பண்ணி அடிப்பாங்க அப்படின்னு தெரியல. பட் எனக்கு என்னுடைய கண்ட அப்படின்னா சவுத் ஆப்பிரிக்கா ஃபைனல் வரணும். நம்ம டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் அடிச்ச மாதிரியே சவுத் ஆப்பிரிக்கா மட்டும் அடிச்சு தெறிக்க விடணும். அப்படி இல்லை நியூசிலாந்து வந்தாலும் நியூசிலாந்து அடிச்சு தெறிக்க விடணும். ஓகேங்களா? பாய். அது மட்டும் இல்லை, இந்தியா வந்து எந்த டீம் ஃபைனலுக்கு வந்தால் இந்தியா நல்லா இருக்கும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.